என் அன்பு குழந்தையே, ஏன் கலங்குகிறாய் என் செல்வமே? பதற்றம் அடைவதற்கும் வருத்தம் அடைவதற்கும் இன்னும் இங்கு எதுவும் முடிந்துவிடவில்லை. பல சோதனைகளுக்கும் நிரந்தர தீர்வு இல்லாமல் மன உளைச்சலுக்கு உள்ளாகி பெரும் வேதனையில் உள்ளாய். கவலைப்படாதே, துவண்டு விடாதே. இவை அனைத்திலிருந்தும் நீ விடுபட போகின்றாய். நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடிவிடும். அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை நான் வாழ்வில் உயர்த்தப் போகின்றேன். எத்தனை உறவுகள் உன்னோடு இருந்தாலும் நீ தனிமையில் வாடிக்கொண்டிருக்கின்றாய். எப்போதும் கவலை, ஏக்கம் என உன்னுடைய வாழ்க்கையை நீ கழித்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். குழந்தையே, கலங்காதே, நான் இருக்கின்றேன். நான் ஒரு வாக்கு கொடுத்தால் அதனை நிச்சயம் நிறைவேற்றுவேன். எதற்காக நீ வீணாக புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? அமைதியாக இருந்து நடக்கப் போவதை மட்டும் பார். தேவையில்லாமல் பயப்படுகின்றாய். உன் கஷ்ட காலங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டன. இனி மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய். உனது அருளால் ஒரு சில காயங்களை மட்டும் நான் தாங்கிக் கொள்கிறேன் என்பதற்காக எல்லா வழிகளையும் எனக்கு தர வேண்டாம் அப்பா என்று என்னிடம் நீ அழுது கொண்டிருக்கின்றாய். ஆறாமல் உன்னுடைய மனதில் ஏராளமான ரணங்கள் உள்ளது என்பதை நான் அறிவேன் குழந்தையே. கலங்காதே. அனைத்திற்கும் மருந்தாக நான் ஒரு நல்ல தீர்வை கொடுப்பேன். நான் உன்னோடே இருக்கும் போது நீ வீணாக அழாதே. அழுதது போதும். எவர் உன்னை தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகின்றது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டுமே பேசு, முடிந்த வரையில் உதவி செய். கவலைப்படாதே. உன்னுடைய தந்தை நான் இருக்கின்றேன். ஒருபோதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். எனக்காக காத்திரு குழந்தையே. உனக்காக நான் வருவேன். உன் கனவில் நான் வருவேன். அதற்கு தேவை நம்பிக்கை, பொறுமை. நீ நீயாக இரு. உன்னுடைய சுயமரியாதையை இழந்து அடுத்தவரிடத்தில் பணிந்து போவதற்கு என்றும் உனக்கு அவசியமில்லை குழந்தையே. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானது. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற தைரியத்தோடு இரு. வாழ்க்கையை நன்றாக வாழலாம். விலகியிரு. உன்னை ஏமாற்றுபவர்களிடமிருந்து, மதிக்காதவர்களிடமிருந்து, விமர்சிப்பவர்களிடமிருந்து, உன்னை தாழ்த்தி பேசுபவர்களிடமிருந்து விலகியே இரு குழந்தையே. இவர்கள் உன்னுடனே இருந்தால் உனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை என்பதை புரிந்து கொள். நான் எடுக்கும் முடிவு சரியா என்று எனக்கு தெரியாது, ஆனால் எடுத்த முடிவை சரியாக்குவேன் என்று தைரியத்தோடு செயல்படு. நிம்மதிக்கான இரண்டு வழிகள்: விட்டுக் கொடு, இல்லையேல் விட்டு விடு. கொடுப்பவர்களுக்கு தெரியாது கொடுப்பவர்கள் கடவுள் என்று, கேட்பவர்களுக்கு தெரியும் கொடுப்பவர் கடவுள் என்று. எதை கொடுத்து நல்ல பேர் வாங்கமென்று நினைத்தாயோ அதை கொடுக்கும் வரை மட்டும் தான் என்பதை நீ நினைவில் கொள்.
யாரையும் அளவுக்கு அதிகமாக நேசிக்காதே. அவர்களின் சிறிய மாற்றத்தை கூட உன்னால் தாங்க முடியாது, நிம்மதியாக தூங்கவும் முடியாது. இதை புரிந்து கொண்டு நீ செயல்படு. பணம் இன்று வரும், நாளை வந்த வழியே சென்றடைந்துவிடும். ஆனால் பாசம் என்றுமே நிலையானது. பணத்திற்காக பாசத்தை விட்டு விடாதே. மீண்டும் அது கிடைப்பது மிக கடினம் குழந்தையே. நீ விரும்பாத துன்பமே உனக்கு வரும்போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்து சேராதா? நல்லதே நினை, நல்லதே நடக்கும். விரைவில் உன்னுடைய கஷ்டங்கள் முடிந்து நீ இஷ்டப்பட்டதை போன்று உன்னுடைய வாழ்க்கை மாறத்தான் போகின்றது. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். என் குழந்தையே, உன்னுடைய பொறுமையை சோதிக்கும் காலம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சோதனையில் என் பிள்ளையை வெற்றி பெற வைப்பது என் பொறுப்பு. நீ தைரியமாக நடந்து செல். உன் நிழலாக நான் வருவேன். தெய்வம் நல்லவர்களை சோதனை செய்யும், ஆனால் ஒருபோதும் கைவிடாது. இழந்து விட்டேன் என்று நீ நினைக்கும் இடத்தில்தான் உன்னுடைய வாழ்நாளில் நீ பெறப்போகும் பொக்கிஷம் அடங்கி இருக்கின்றது. உன்னை நோக்கி ஒரு பெரிய உதவி வந்துவிட்டது. மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள். உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. எனதிந்த உதவி உன்னுடைய வாழ்க்கையையே மாற்றப் போகின்றது என்பதை புரிந்து கொள். நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய வருங்காலத்தை எப்படி தீர்மானிக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய பயம் உனக்கு தேவையற்றது. கவலையை விடு, நான் இருக்கின்றேன். உனக்கு யாரும் துணையில்லை என்று பிறர் சொல்லும் போது நெஞ்சை நிமிர்த்து சொல் குழந்தையே, என் அப்பா எனக்கு துணையாக இருக்கிறார் என்று. போலி மனிதர்கள் சிலர், புறம் பேசுபவர்கள் சிலர், உள் ஒன்று வைத்து வெளி ஒன்று சொல்பவர்கள் சிலர். இவர்களுக்கு மத்தியில் வாழ்வது அத்தனை சுலபம் இல்லை. குழந்தையே, உனது இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றது என்பது உன்னுடைய தந்தையான எனக்கு தெரியும். நான் உன்னுடன் இருக்கையில் உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் என்னை பார்த்து பயந்தோடும். தங்க நாற்காலியின் முன் கைகட்டி நிற்பதை விட உன்னுடைய உழைப்பினால் ஆன தகர நாற்காலியில் கால் மேல் கால் போட்டு உட்கார பழகிக்கொள். அப்பா என்று அன்போடு அழைக்கும் உன்னிடத்தில் இருந்து நான் எப்போதும் பிரிய மாட்டேன். வழி தெரியாத பாதையில் பல வழிகளோடு நீ உனக்கே தெரியாமல் நடந்து கொண்டிருக்கும் போது உன்னுடைய அப்பா உனக்கு துணையாக நிச்சயம் வருவார் என்று நீ முழுமையாக நம்பு. கலங்காதே குழந்தையே, நம்முடைய வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை. இதை உணர ஆரம்பித்து விட்டால் நமக்குள் இருக்கும் ஆணவம் எல்லாமே இல்லாமல் போய்விடும். தவிப்பதை விட தவிர்ப்பது சிறந்தது. அதுவே உன்னுடைய வாழ்க்கைக்கான நிம்மதியை கொடுக்கும்.
என் அன்பு குழந்தையே, இரவு முழுவதும் அழுது கொண்டு இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் என்னால் மட்டும் வேகமாக முன்னேற முடியவில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். பின்வாங்காமல் முன்னேறிக் கொண்டே செல்கின்றாய் அல்லவா?
அதை நினைத்து சந்தோஷப்படு. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. காற்றில் ஈரப்பதம் இருந்தால்தான் அடிக்கும் காற்று கூட சுகமான தென்றலாய் இருக்கும். அதே போல சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால்தான் வெற்றிக்கனியை பறித்து சுவைக்க முடியும். என்ன ஆனாலும் என்னுடைய இலக்கை நான் வென்றே தீர்வேன் என்ற உறுதி உன்னுடைய மனதில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சுடர்விட்டு பிரகாசமாக ஜொலிக்க முடியும். தைரியமாக போராடு, உன்னால் முடியும். உனக்கான நம்பிக்கையாக நான் எங்கும் சூழ்ந்திருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். தூய எண்ணங்களும் நல்ல செயல்களும் ஒருபோதும் உன்னை உன் வாழ்க்கையில் கைவிடாது. விழுவதெல்லாம் எழுவதற்காகத்தானே தவிர அழுவதற்காக அல்ல. அதனால் அனைத்து பாரங்களையும் என்மேல் சுமத்திவிட்டு எழுந்து நின்று போராடினால் உன் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. மற்றவர்கள் எப்பொழுதும் உன்னிடம் வந்து இதை முயற்சி செய், அதை முயற்சி செய் என்று சொன்னால் அது கசக்கத்தான் செய்யும். நம் வாழ்க்கைக்காக நாமே முயற்சித்தால்தான் அது இனிக்கும். மரங்களில் பழங்கள் இருந்தால்தானே பறவைகள் மரங்களை தேடி வரும். உன் வாழ்க்கையில் உயர்வு இருந்தால்தானே உறவுகள் உன்னை தேடி வரும். நன்றாக புரிந்து கொள். என்னை புரிந்து கொள்ளவும் யாரும் இல்லை, எனக்காக உதவி செய்யவும் யாரும் இல்லை என்று கலங்காதே. உதவி செய்வதற்கும் உன்னை புரிந்து கொள்வதற்கும் நான் இருக்கும் பொழுது நீ ஏன் மற்றவர்களுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய்? குழந்தையே, உன்னை நல்ல வழியில் பயணம் செய்ய வைத்து ஆரோக்கியமாக வாழ வைத்து வாழ்க்கையில் உயர வைப்பேன். நல்லதையே நினைக்கும் என்னுடைய செல்ல பிள்ளையான உனக்கு நல்லதை மட்டுமே நடக்க வைப்பேன். இன்று முதல் நீ வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியில்தான் முடியும். உன் மனதில் இருக்கும் பாரம் முடியப் போகிறது. தெய்வம் உன் வாழ்க்கையில் செய்ய போகும் அனைத்தும் இனி தடைபடாது. நோயற்ற வாழ்வை பெற்று நலமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வாய்.